என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு காண்பித்த இந்த மூன்று எண்களுள் ஒரு எண்ணை நீ தொட்டாயல்லவா? உன் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கின்றது, எதனால் உனக்கு இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வருகின்றது என்பதனை உனக்கு வெளிப்படையாக சொல்வதற்கு இந்த வராகி வந்திருக்கின்றேன். தைரியம் இருந்தால் கேள் என்று அம்மா சொல்கிறாளே என்று என் பிள்ளை நீ சற்று யோசிக்கலாம். ஆனால் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன காரணம் தெரியுமா? எப்பொழுதுமே இங்கிருக்கின்ற மனிதர்கள் அவர்களினுடைய நிறைகளை பற்றி பேசினால் நன்றாக கேட்பார்கள். அதே நேரத்தில் அவர்களிடத்தில் இருக்கின்ற குறைகளை நாம் சொல்ல தொடங்கினால் அது என்னவென்று கூட கேட்க தயாராக இருக்க மாட்டார்கள். அது மட்டுமல்லாமல் தன் பக்கம் தவறே இல்லை என்றும் சாதிப்பார்கள். அதனால் என் குழந்தையே, இன்று இந்த தாயானவள் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம் என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு எளிதாகவெல்லாம் என் பிள்ளைக்கு நான் எந்த ஒரு செய்தியையும் கொண்டு வருவதில்லை. உன்னிடத்தில் தவறு இருக்கிறது என்றால் அதை நீ ஒத்துக்கொள்ள வேண்டுமல்லவா? அதனால் இந்த வராகி உன்னுடைய நிலைமைக்கு காரணம் என்னவென்று சொல்லப்போவதை தவறாக இருக்கும் பட்சத்தில், அதாவது உன் பக்கம் தவறாக இருக்கும் பட்சத்தில் அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால்தான் தைரியம் இருந்தால் கேள் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். யார் ஒருவர் தன்னிடத்தில் குறை இருக்கிறது என்று தெரிந்த பிறகும் அதை இன்னொருவர் சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். இல்லாது போனால் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை பற்றி பெரிதாக கண்டு கொள்ளாமல் நான் என் விருப்பத்திற்கு தான் இருப்பேன், தவறுகளை நான் செய்து கொண்டுதான் இருப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்கள் ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்தது போல வாழ்ந்து விடவும் மாட்டார்கள். அவர்கள் அடுத்தவர்களின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி நிற்பார்கள். கண்டுகொள்ளாமல் சென்று கொண்டிருப்பார்களே தவிர அவர்களுக்கு எதுவும் தெரியாமல் இல்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இன்று இந்த தாயானவள் உன்னுடைய நிலைமைக்கு என்ன காரணம் என்று சொல்கின்றேன். அதை கேட்டு அதன் பிறகாவது உன் வாழ்க்கையில் நீ செய்த தவறுகளை திருத்திக்கொள். இல்லை, இந்த தவறை நான் செய்யவில்லை என்று நீ சொல்வாயானால் மிகவும் நல்லது. இந்த தாயானவளுக்கு மிகுந்த சந்தோஷம். நல்லபடியாக நீ வாழ்ந்து விட்டால் போதும் என்று அம்மா நினைத்து மனமகிழ்ச்சி அடைவேன். என் குழந்தையே, நீ தொட்ட எண் நான் காண்பித்த எண் இவை இரண்டிலும் என் பிள்ளை நீ எதை தேர்ந்தெடுத்திருந்தாலும் சரி, நான் சொல்லப்போகின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கு பொருந்துகிறதா என்று மட்டும் பார். மற்றபடி உன் வாழ்க்கையில் எதையும் அம்மா அவ்வளவு எளிதாக கொடுத்து விடவோ உன்னிடத்திலிருந்து எடுத்து விடவோ ஒரு பொழுதும் நினைக்கவில்லை. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் ஏராளம் அல்லவா? என் பிள்ளையை எல்லோரையும் எளிதாக நம்பி விடுகின்றாய். யார் உன்னிடத்தில் என்ன சொல்ல வந்தாலும் அவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் உண்மை என்று நினைத்து விடுகின்றாய். அது மட்டுமல்ல, என்ன நடந்தாலும் அதில் நீ அவர்கள் செய்கின்ற விஷயங்களை சரி என்றும் நினைத்து விடுகின்றாய். உன் கண் முன்னாலேயே ஒரு தவறு நடந்திருந்தாலும் அந்த தவறை நீ பார்த்திருந்தாலும் அதை சம்பந்தப்பட்டவரிடம் கேட்கும் பொழுது நான் அப்படி செய்யவே இல்லை என்று சொல்லும் பொழுது அதை நம்புகின்ற ஒரு நிலைக்கு நீ தள்ளப்பட்டு விடுகின்றாய். உடனே அதை நீ ஏற்றுக்கொள்ளவும் செய்கின்றாய். அம்மா சொல்வது என்னவென்று புரிகின்றதா? அடுத்தவர்களின் எண்ணங்களை உன் வாழ்க்கையாக்கி நீ நின்று கொண்டிருக்கிறாய். மற்றவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் சரி என்று நிரூபிக்கிறார்கள் என்றால் அதையும் நீ ஆமாம் என்று ஏற்றுக்கொள்கின்றாய். இது எல்லாவற்றிற்கும் என்ன காரணம் தெரியுமா? இவை எல்லாவற்றிற்கும் ஒரே ஒரு காரணம்தான். எந்த ஒரு பிரச்சனைக்குள்ளும் சிக்கிக்கொள்ள உனக்கு விருப்பமில்லை. அவர்கள் ஒன்று சொல்ல நாம் அதற்கு எதிராக சொல்ல பின்னர் நமக்கும் அவர்களுக்கும் இடையில் பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கும். அதனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் நாம் நம் வேலையை பார்த்து கொண்டிருப்போம். அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொண்டிருக்கட்டும் என்று சொல்லி நீ விட்டு விடுகின்றாய். இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல தீய விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் அறிந்து கொள்ளாமல் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கான நன்மைகள் உனக்கான விஷயங்கள் என்று எதுவாக இருந்தாலும் முதலில் அதற்கு பின்னால் நடக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளுக்கு பின்னால் இருக்கின்ற காரணத்தை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதை பற்றியும் ஆராய்ந்து பார்க்காமல், எதை பற்றியும் சோதித்து பார்க்காமல் இவர்கள் செய்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் நீ சரி என்று தலையாட்டி கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக ஒரு நாள் நீ மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குள் மாட்டிக்கொண்டிருப்பாய்.
ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையில் இவர்கள் உன்னை இழுத்து விடும் பொழுது என் பிள்ளை அப்பொழுது உணர்வாய், அன்றே இதற்கெல்லாம் நாம் பதில் சொல்லி இருக்கலாமே, அன்றே நாம் இதை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கலாமே, அப்படியெல்லாம் செய்வதை விட்டுவிட்டதனால் தானே இன்று இந்த நிலையில் வந்து நிற்கிறது என்று சொல்லி என்று என் பிள்ளை நீ மிகுந்த வேதனைப்பட வேண்டிய ஒரு நிலை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு வரும். அப்படி ஒரு நிலை வராமல் தடுக்க வேண்டும். அது இது நாள் வரையிலும் நடந்தது ஒரு புறம் இருக்கட்டும், இத்தனை காலமும் நடந்ததனால் நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட சோதனைகளும் உன்னை வாழ்க்கையில் இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றது. இனிமேலும் இது போன்ற ஒரு தவறுகளை நீ செய்துவிடக்கூடாது. உன்னுடைய இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற இந்த விஷயமே நீ இந்த வாழ்க்கையில் அடைகின்ற மிக பெரிய வேதனைகள் காரணமாகிவிட்டது என்பதுதான் உண்மை. இனிமேலும் என் பிள்ளை எந்த இடத்திலும் உண்மை என்றால் அது உண்மை, பொய் என்றால் அது பொய். சரியான இடத்தில் சரியான நேரத்தில் சரியான கேள்விகளை கேட்க ஒரு நாளும் தயங்காமல் நீ நிற்க வேண்டும். சரியான நேரத்தில் அதை கேட்காமல் விட்டுவிட்டு அதன் பிறகு அன்று நாம் அதை கேட்டிருக்கலாமோ, அன்று நாம் அதை செய்திருக்கலாமோ என்று நீ நினைப்பது தவறான ஒரு காரியம். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்த நான் இருக்கும் பொழுது யாருக்காக நீ பயப்படுகின்றாய்? இன்று நீ அனுபவிக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் சரியான நேரத்தில் நீ கேள்விகளை கேட்க தவறியதுதான், சரியான நேரத்தில் சரியான பதிலை சொல்ல தவறியதுதான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இனியாவது உனக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது, உனக்கு ஒரு பிரச்சனைகள் வரும் பொழுது அதிலிருந்து தப்பிக்க நினைக்காமல் சரியான கேள்வியையும் சரியான பதிலையும் கொடுத்துவிட்டு உனக்கான வெற்றியை பெற்று செல்ல வேண்டும். ஒரு முறை இதை நீ செய்ய தொடங்கிவிட்டாயானால் அதன் பிறகு இங்கு பிரச்சனைகள் எதுவும் உன்னை தொடர்ந்து வராது. அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு வேதனைகள் இருக்காது. இதையெல்லாம் நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரத்தில்தான் நான் உனக்கான இந்த செய்தியை தந்திருக்கின்றேன். உன் பக்கம் இருக்கின்ற தவறை நான் எடுத்துச் சொல்லிவிட்டேன் என்று என் மீது கோபப்படுகின்றாயா? என் குழந்தையே, கோபப்படாதே. நான் உன் தாயல்லவா? அம்மா என் பிள்ளையை நல்வழிப்படுத்துவதற்காக சொல்கின்றேன். என் வாக்கினை கேட்டு நீ உன்னை திருத்திக் கொண்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு சர்வ நிச்சயமான சந்தோஷத்தை பின்னால் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
இல்லை, நான் இப்படித்தான் இருப்பேன், யார் என்ன செய்தாலும் நான் அப்படியே என் வாழ்க்கையில் வாங்கி கொண்டிருப்பேன் என்று நீ சொல்வாயானால் அதற்கு மேல் அது உன்னுடைய இஷ்டம். உன் வாழ்க்கையை அதன் பிறகு யார் நினைத்தாலும் காப்பாற்றிவிட முடியாது. உனக்கு வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னை யாராலும் காப்பாற்றிவிட முடியாது. அதனால் உண்மையை உணர்ந்து வருகின்ற விஷயங்களை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இனியாவது உன்னுடைய அத்தனை உண்மைகளையும் நீ சொல்லத் தொடங்கு. யாருக்கும் யாரும் இங்கு அடிமை கிடையாது. யாருக்கும் அடிபணிந்து வாழ வேண்டும் என்ற அவசியமும் ஒரு நாளும் கிடையாது. அன்பிற்கு அன்பை பரிசாக கொடு. வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுப்பவர்களுக்கு அதையே பரிசாக கொடு. என் பிள்ளையினுடைய வாழ்க்கை இனி எப்பொழுதும் நல்லபடியாக இருக்க வேண்டும். நீயாக சென்று எந்த பிரச்சனைகளிலும் சிக்கிக் கொள்ளாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.